நண்பர்களே வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து ராசிகளில் இருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான மற்றும் அற்புதமான ராசியான கன்னி ராசிக்கான பலன்களை தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல துல்லியமாக கணிக்கப்பட்ட இருபத்தைந்து பலன்கள் தான் இந்த பதிவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கான பலன்களை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கன்னி ராசியில பிறந்த நீங்க எளிமையான வாழ்க்கையும் யதார்த்தமான பேச்சையும் வந்து கொண்டிருப்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டுக்கான பலன்களை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்குறோம். உங்களோட ராசிக்கு நான்காம் வீட்டுல வந்து இந்த புத்தாண்டு வந்து பிறக்குது. மனதுல இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். குடும்பத்துல வந்து மகிழ்ச்சிகள் வந்து தங்குங்க. பிள்ளைங்களோட போக்குல வந்து நல்ல மாற்றம் ஏற்படும். கல்யாணம், சீமந்தம், காதுகுத்து என வீடு வந்து களை கட்டும். கனிவான பேச்சாலே வந்து காரியங்களை வந்து சாதிப்பீங்க. பழைய சொந்த பந்தங்கள் வந்து உங்களை தேடி வருவாங்க. இந்த ஆண்டு வந்து சனி ஆறாம் வீட்டுல வந்து நீடிக்கும் நிலையில வந்து எதிர் எதிர்த்தவங்க எல்லாமே நண்பர்களா ஆவாங்க. பாதியில நின்ற வீடு கட்டும் வேலையெல்லாம் வந்து தொடங்குவீங்க. வங்கி கடன் வந்து உதவி வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வந்து சொத்துக்கள் வந்து சேரும். தந்தையோடான கருத்து மோதல்கள் எல்லாமே நீங்கும். அவருக்கு இருந்த நோய் எல்லாமே விலக போகுது. அயல் நாடு செல்ல வந்து விசா அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா, அதெல்லாம் ரொம்பவுமே பாசிபிளா கிடைச்சிரும். புது வேலைக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து திடீர் திருப்பங்கள் வந்து உண்டாகும். உங்களோட ராசிக்கு லாப வீட்டுல வந்து செவ்வாய் வந்து வலுவா அமர்ந்திருக்காங்க. நேரத்துல வந்து இந்த புத்தாண்டு பிறக்கிறதுனால உங்களோட நிர்வாகத்திறன் வந்து அதிகரிக்கும். தைரியமா வந்து சில முடிவுகளை வந்து எடுப்பீங்க. எதிர்பாராத பண வரவு வந்து இந்த வருஷத்துல உங்களுக்கு இருக்கு. குடும்பத்துல வந்து உங்களோட பேச்சுக்கு வந்து முக்கியத்துவம் தருவாங்க. பிள்ளைங்கள் வந்து வருங்காலம் குறித்து வந்து யோசிப்பாங்க. உடன் பிறந்தவங்க வந்து பாசமலையை வந்து பொழிவாங்க உங்க மேல. வாழ்க்கை துணைவர் வந்து பாத்தீங்கன்னா வழியில வந்து மதிப்பு கூடும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சிக்கனமாக செலவழிச்சிங்கன்னா சேமிக்க தொடங்குவீங்க. ஏப்ரல் இருபத்தி அஞ்சு வரை உங்களோட ராசிக்குள்ள வந்து கேது பகவானும் ராசிக்கு ஏழாம் வீட்டுல ராகுவும் நிற்கிறதுனால தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறு, மனம் இருக்கும், இதெல்லாம் வந்துட்டு போயிடும். குடும்பத்துல வந்து சலசலப்புகள் வந்து நீங்கும். வாழ்க்கை துணையை வந்து தைராய்டு பிரச்சனைகள் வரலாம். ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் வருடம் முடியும் வரை உங்களோட ராசியை விட்டு கேது விலகி பன்னிரெண்டாம் வீட்டிலும் ராகு வந்து ஆறாம் வீட்டிலையும் அமர்றதுனால பெரிய நோய் இருக்கிறது போன்ற பிரமையிலிருந்து விடுபடுவீங்க. உற்சாகத்தோடு வந்து வலம் வருவீங்க. தினந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து ஏமாந்த தொகையெல்லாம் கைக்கு வரும். வாழ்க்கை துணையோட இருந்து வந்த மோதல்கள் எல்லாமே நீங்கும். அவங்களோட ஆரோக்கியம் வந்து சீராகும். திருமணம் முதலான சுப காரியங்கள்ல இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் வீடுகளை வந்து களை கட்டும். குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஷேர் மூலம் வந்து பணம் வரப்போகுதுங்க. கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈடுபடுவீங்க. புத்தாண்டு தொடக்கம் முதல் பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை வந்து உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல வந்து நீடிக்கிறதுனால திருமணம், சீமந்தம், அப்புறம் வந்து கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வந்து வீட்டுல ஏற்பாடாகும்.
வெளி வட்டாரத்துல வந்து உங்களோட ஆலோசனை எல்லாமே ஏற்றுக்கொள்வாங்க. குறைந்த வட்டிக்கு வந்து பணம் வாங்கி பழைய கடன்ல வந்து ஒரு பகுதியை வந்து பைசல் செய்வீங்க. நீண்ட நாட்களாக வந்து போக நினைத்த அண்டை மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு வந்து சென்று வருவீங்க. ஆஹ் விலை உயர்ந்த பொருட்களை வந்து வாங்குவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்கள்லாம் வந்து முன்னாடி நின்று நடத்துவீங்க. மே பதினொன்று முதல் வருடம் முடிகிற வரைக்கும் குரு பத்தாம் வீட்டுல அமர்றதுனால சிறு சிறு அவமானம், ஏமாற்றம் இதெல்லாம் வந்துட்டு போயிடும். பழைய பிரச்சனைகள், சிக்கல்கள் மீண்டும் வந்துடுமோ அப்படின்ற குழப்பம்லாம் வரும். வீண் பதற்றமும் பயமும் வந்து தேவையில்லைங்க. சட்டத்துக்கு புறமான வகையில யாருக்கும் உதவ வேண்டாம். உங்களோட மீது வந்து சிலர் வந்து வீண் பழி சுமத்த வந்து முயற்சி செய்வாங்க. அவசிய தேவையில்லாமல் யாருக்கும் எந்த உறுதிமொழியும் தராதீங்க. இல்லைன்னா சில சங்கடமான சூழ்நிலைகளை வந்து சிக்கிக்கொள்வீங்க. அதுக்கு அதுல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முதலீடு அதிகமா வந்து முதலீடு செய்து வந்து மாட்டிக்காதீங்க. வாடிக்கையாளர்களை வந்து அதிகப்படுத்த சலுகை திட்டங்களை எல்லாத்தையுமே வந்து புதுசா வந்து ஆஹ் கண்டுபிடிச்சு அறிமுகப்படுத்துவீங்க. அனுபவம் மிகுந்த வேலையாட்களை வந்து பணியில சேர்த்து வச்சுப்பீங்க. அறிமுகமானவர் அப்படின்னாலுமே கடன் வந்து திறக்க வே தர வேண்டாங்க. புரோக்கரேஜ் ஏஜென்சிஸ் வகைகளை வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ஆதாயமா இருக்கு இந்த வருஷம். கூட்டு தொழில் பங்குதாரர்கள் கோபம் உண்டாகும் விதம் பேசினாலும் நீங்க வந்து அவசரப்பட்டு வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த புத்தாண்டுல வந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தா எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வியாபாரத்துல வந்து லாபம் இருக்கு. ஆஹ் உணவு, இரும்பு, கட்டட பொருட்கள், கமிஷன், ரியல் எஸ்டேட் வகையில வந்து ரொம்பவுமே ஆதாயம் வந்து அடைவீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்துல வந்து கொஞ்சம் வேலை சுமை அதிகமாக தான் இருக்கும். கூட வேலை பார்க்குறவங்களோட மனத்தாங்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு கொஞ்சம் வருத்தமும் வரும். சிலருக்கு வந்து விரும்பத்தகாத இடமாற்றங்கள் கூட வரலாம். ஐடி துறையினரை பற்றி பார்த்தீங்கன்னா வேலைகளில் வந்து கவனச்சிதறல்கள் இருக்கக்கூடாது. வருடத்தோட பிற்பகுதியில் நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே கிடைக்கும். மேலதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. புதிய சொத்து, வாகன சேர்க்கை சிலருக்கு உண்டு. அப்படின்ன போதும் சொத்து ஆவணங்களை வந்து கவனம் தேவை. புதிய முதலீடுகள் செய்யும் போது அனுபவசாலிகளோட ஆலோசனைகளை வந்து ஏற்கிறது ரொம்ப நல்லது. பணி சார்ந்த படிப்புகள், வெளியூர் பயணங்கள், அப்புறம் சில சில தடைகளும் தாமதமும் உண்டாகலாம். வீட்டு விஷயங்களை வந்து வெளியே சொல்லிக்காதீங்க. ஆஹ் குடும்பத்தோட ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு வந்து சென்று வந்தீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. சங்கடகர சதுர்த்தி தினத்துல வந்து அருகில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு சென்று அருகம்புல் மாலை வந்து சமர்ப்பித்துட்டு வந்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப வந்து நன்மைகள் வந்து உண்டாகும். வந்து உங்களுக்கான குறிக்கப்பட்ட இருபத்தைந்து பலன்கள் தான் இந்த பதிவுல முற்றிலுமா வந்து கூறப்பட்டிருக்கு. ஏதாவது நல்ல காரியங்களை தொடங்குறதுக்கு முன்னாடி உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தொடங்குங்க. ஆஹ் இது வந்து பொதுவான பலன்கள் அடிப்படையில் மட்டுமே வந்து கூறப்பட்டுள்ளது. மேலும் மேலும் இது போன்ற பதிவுகளுக்கு என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க. மறக்காம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ரொம்ப நன்றி நண்பர்களே.